உலகெங்கும் வாழும் Tamil மக்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம இப்போ எந்த ஃபோன் வாங்கினாலும் சரி, அதுக்கு பின்னாடி sar value இவ்வளோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த sar value அப்படின்னா என்ன, இது வந்து நார்மலாக வந்து எவ்வளோ இருக்கலாம், ஸோ இதனால ஏதாவது தீமைகள் இருக்கா, ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த தீமைகள் வராமல் நம்ம எப்படி பார்த்துக்கிறது, ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம Tech Satire subscribe பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் நம்ம எப்போல்லாம் புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அதை பற்றின நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். ஸோ இந்த sar value அப்படிங்கிற அந்த sar அப்படிங்கிற அப்ரிவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா specific absorption rate அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளோட ஒய்ஃபை சிக்னல்ஸ் மற்றும் நம்மளோட நெட்வொர்க் சிக்னல்ஸ் எல்லாமே வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்னால ஆனது அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஸோ இந்த நம்மளை சுற்றி இருக்கிற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸில் நம்மளோட பாடி வந்து எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணிக்குது அப்படிங்கிறது தான் இந்த sar value அப்படிங்கிறதுல சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இல்லை ஏதாவது ஒன்று வாங்குறோம் அப்படின்னா ஸோ அதில் வந்து sar value அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த குறிப்பிட்ட டிவைஸ் மூலமாக எமிட் ஆகிற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸில் நம்மளோட பாடி வந்து எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணிக்குது அப்படிங்கிறத தான் அந்த sar value அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து இரண்டு கொடுத்துருப்பாங்க, ஹெட் பாடி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து நம்மளோட தலை வந்து அதில் வந்து எந்த அளவுக்கு வந்து அப்சர்வ் பண்ணிக்குது, மேலும் நம்மளோட உடம்போட இதர பாகங்கள் வந்து எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணிக்குது அப்படிங்கிற குறிப்பிடுறதுக்கு தான் நம்ம ஃபோனில் வந்து நம்மளுக்கான அந்த sar value அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இந்த sar வேல்யூவோட யூனிட் அப்படின்னு பார்த்தோம்னா வாட்ஸ் பெர் கிலோகிராமில் கொடுப்பாங்க. நம்ம உடம்போட ஒரு கிலோ வந்து எந்த அளவுக்கு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாட்ஸ் பெர் கிலோகிராம் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. ஸோ இந்த sar value வந்து எந்த அளவுக்கு இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டுக்கு நாடு வந்து வித்தியாசப்படும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, இந்தியாவிலலாம் பார்த்தோம் அப்படின்னா 1.6 வாட்ஸ் பெர் கேஜி வந்து மேக்ஸிமம் லிமிட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு யூரோப்பியன் யூனியன்ஸ் அந்த மாதிரி இடத்துல பார்த்தோம் அப்படின்னா 2.0 வாட்ஸ் பெர் கிலோகிராம் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா இந்த 1.6 வாட்ஸ் பெர் கிலோகிராமாக இருக்கட்டும், இல்லை 2.0 வாட்ஸ் பெர் கிலோகிராமாக இருக்கட்டும், இது இரண்டுமே வந்து மேக்ஸிமம் லிமிட் தான். ஸோ அந்த மேக்ஸிமம் லிமிட்டை வந்து அந்த குறிப்பிட்ட ஃபோன் வந்து எந்த ஒரு சுச்சுவேஷனையும் தாண்டாது. அதாவது ஃபோன் வந்து எந்த அளவுக்கு ஹீட் ஆனாலும் சரி, சார்ஜ் ஏறப்பையும் சரி, இரண்டு சிம்ஸ் யூஸ் பண்ணுறப்பையும் சரி, ஸோ எந்த அளவுக்கான இன்டென்சிவான அப்ளிகேஷன்ஸ் நம்ம பண்ணாலுமே அந்த குறிப்பிட்ட ஸ்மார்ட் ஃபோன் வந்து அந்த குறிப்பிட்ட sar value வந்து தாண்டாது அப்படிங்கிற மேக்ஸிமம் லிமிட் தான் அந்த 1.6 இருக்கட்டும், 2.0 இருக்கட்டும், இரண்டுமே. ஸோ இப்போ நம்ம ஒரு 1.6 வந்து இந்தியாவில் வந்து மேக்ஸிமம் சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு வர smartphones எல்லாமே கண்டிப்பாகவே 1.6 தான் இருக்கும். ஸோ அப்படி பார்த்தா நமக்கு இதனால வந்து எந்த ஒரு ஹெல்த் எஃபெக்ட்ஸுமே வராதுல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் லிமிட் தான். ஸோ அது வந்து ஒரு சில நம்மளோட ஸ்மார்ட் ஃபோனோட சுச்சுவேஷன்ஸ்க்கு தகுந்த மாதிரி அதுவுமே வந்து மாறிக்கும். ஸோ உதாரணத்துக்கு பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஃபோனோட சார்ஜ் வந்து ரொம்பவே கம்மியாகிறப்ப நீங்கள் ஒரு கால் பேசுனீங்க அப்படின்னா அது வந்து ரொம்பவே நம்ம ஃபோன் வந்து ஹீட் ஆகும். ஸோ அதுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட சார்ஜில் வந்து நம்ம ஃபோன் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து அதிக அளவில் வந்து எமிட் பண்ணும். ஸோ இதுலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு ஸோ இப்போ நீங்கள் ஒரு இந்தியாவிலேருந்து ஒரு ஃபோன் வாங்குனீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக 1.6 தான் இருக்கும். ஸோ அதில் வந்து நமக்கு ஒரு தனியாக நம்ம ஒரு கேர் எடுத்து அந்த sar வேல்யூவை பார்த்து ஒரு ஃபோன் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
இப்போ அதை தவிர நம்மளோட நடவடிக்கைகளை நம்ம பல விஷயங்கள் பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு நான் முன்பே சொன்ன மாதிரி சார்ஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறப்ப கால்ஸ் பேசுறது வந்து நம்ம முடிந்த அளவு அவாய்ட் பண்ணலாம். மேலும் நம்ம கால்ஸ் வந்து தொடர்ந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து நீங்கள் தொடர்ந்து கால்ஸ் பேசுவீங்க அப்படின்னா ஒரு ஹெட்ஃபோன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால வந்து ஒரு குறிப்பிடத்தக்க அளவு வந்து ஓரளவு வந்து அதோட இல் எஃபெக்ட்ஸ்ல இருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். இன்னொரு மிக முக்கியமான ப்ரிகாஷன் ஸ்டெப் என்ன அப்படின்னா நம்ம ஃபோனை வந்து நம்மளை விட்டு முடிந்த அளவு வந்து தள்ளி வச்சுக்கலாம். ஸோ உதாரணத்துக்கு இப்போ நம்ம தூங்குறப்ப வந்து தலைகாணி கீழே நம்ம பக்கத்தில் ஃபோனை வச்சுக்காம முடிந்த அளவு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து நம்ம பர்சனலாக வந்து நம்ம வந்து பார்த்துக்க முடியும். ஸோ இந்த sar value அப்படின்னா என்ன, மேலும் இதனால வந்து என்னென்ன பலன்கள் என்னென்ன தீமைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த Technology Explained சீரிஸோட அடுத்த வீடியோவில் எதை பற்றின விளக்கங்கள் வேணும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறந்துடாம Tech Satire Subscribe பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.